Hello friends, welcome to Samprithi Fabrics. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மல்மல் காட்டனில் ரொம்ப சாஃப்டான நல்ல குவாலிட்டியான காட்டன் மெட்டீரியலில் சாரீஸ் பார்க்க போகிறோம். இந்த சாரீஸ் வந்து யூனிக்கான டிசைன்ஸ் இருக்கும். நீங்கள் மல்மல் காட்டனில் இந்த டிசைன்ஸ் நீங்கள் ரெகுலராக ஃப்ளவர்ஸ் இருக்கிற மாதிரி நிறையா வாங்கியிருப்பீங்க. பட் இந்த மாதிரி டிசைன்ஸ் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. ஒரு தடவை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு அப்போ தான் நாங்கள் சொல்கிறது என்னென்னு உங்களுக்கு கரெக்டாக புரியும். ஃபஸ்ட்டு சாரீ நல்ல அழகான வயலட் கலரில் இந்த டிசைன் பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அழகாக ஒரு பானை, அப்புறம் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு லேடி வந்து பானை வச்சிருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி டிசைன் நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த சாரீ உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஆஃபீஸ்க்கு கட்டிக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வீட்லேயே கட்டிட்டா கூட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாரும் கட்டிக்கிற மாதிரி இருக்காது. இது ரொம்ப யூனிக்காக இருக்கும். இது நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு மெரூன் கலரில் சேம் டிசைனில், இதுவும் சேம் டிசைன் தான் இந்த சாரீ. நெக்ஸ்ட் உங்களுக்கு அடுத்தது இதுலேயே பிங்க் இருக்கு பாருங்க. பிங்க்கு, வயலட்டு, மெரூன், அப்புறம் ரெட் கலர். ரெட் கலரும் ரொம்ப நல்லா இருக்கு. எந்த சாரீ வேணுமோ நீங்க இமீடியட்டா புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது லிமிட்டெட் கலெக்ஷன் தான் இருக்கு. இது எல்லாமே டிஃப்ரெண்டான டிசைன்ஸு. சாரியோட டெக்ஸ்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும். இது எல்லாமே சேம் நல்ல ஒரு குவாலிட்டி மெட்டீரியல். மல்மல் காட்டன்ல இந்த மெட்டீரியல் ஒரு தடவை நீங்க வாங்கி பார்த்தீங்கன்னா இதே டைப்ல நீங்க கேட்பீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இந்த டைப்பு உங்களுக்கு இந்த டிசைன் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த டிசைன் நல்லா ஆஃபீஸ் கோயர்ஸ்க்கு, ஸ்கூலுக்கு, டீச்சர்ஸ் கட்டிக்கிறதுக்கு இது மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து நிறைய ஃப்ளவர்ஸ் அப்படியெல்லாம் போடாம நல்ல ஒரு அழகான ஒரு டிசைன். இது டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ல இருக்கு. இந்த டிசைன்ல ரெட் கலர் இருக்கு. அடுத்தது ஒரு அழகான வாடாமல்லி கலர், அடுத்தது டார்க் கிரீன் கலர். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க, டார்க் கிரீன் கலர். மொத்தம் 4 கலர்ஸ் இருக்கு. உங்களுக்கு இதில் எது வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த கலரும் ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் தான். இது ஆனந்தா கிரீன், ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க. இதில் எது வேணும்னாலும் நீங்கள் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதுவும் சேம் மல்மல் காட்டன் தான். இது ஒரு டிசைன். இதில் வந்து மொத்தம் 3 கலர்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து ரெட் கலர். ரெட் கலர் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இதுல வந்து பல்லு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப அழகான பல்லு இதுக்கு. இப்போ அந்த பல்லு பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. இந்த பல்லு பார்ட் மட்டும் எல்லாத்துக்குமே இதே மாதிரி தான் இருக்கும் பல்லு எல்லா கலர்ஸ்க்கும். அதனால நாங்கள் அப்படியே உங்களுக்கு காமிக்கிறோம். நெக்ஸ்ட் சாரீ வந்து ஆரஞ்சில் சேம், ஃபர்ஸ்ட் காமிச்சது ரெட்டு, இப்போ ஆரஞ்சில் சேம் அதே சாரீ.
இன்னொன்று வந்து இதில் பிங்க் இருக்குது, பிங்க் பார்டர். சேம் இதே மாதிரி க்ரீம் கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு 3 கலர் இருக்குது. எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரீஸ் எதுக்குமே வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் உங்களுக்கு சேர்ந்து இருக்காது, சாரீ மட்டும்தான் இருக்குது. நீங்கள் இதுக்கு எந்த ப்ளவுஸ் வேணாலும் காமனாக எது வேணாலும் பிளெயின் ப்ளவுஸ் போட்டுக்கலாம். எல்லாமே டிசைன் இருக்கிற மாதிரி சாரீஸு. எந்த ப்ளவுஸ் உங்ககிட்ட இருந்தாலும் அதை மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். பிளாக் கூட போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் ரெட்டு, பிங்க் இந்த மாதிரி ஏதாவது உங்ககிட்ட காமன் கலர்ஸ் இருந்தால் அது போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து க்ரீன் கலர். க்ரீன் கலரில் இது வேறு டிசைன். முதல்ல காமிச்சது அந்த பானை இருக்கிற மாதிரி ஒரு டிசைன். இது வந்து வேறு ஒரு டிசைன். இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு டிசைன் நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. நம்ம மல் காட்டன் வெளியில் நிறைய சாரீஸ் பார்த்துருப்போம். பட் இந்த மாதிரி ஒரு டிசைன்ஸ் வந்து நம்ம பார்த்துருக்க முடியாது. எவ்வளோ அழகாக மான் எல்லாம் இருக்கிற மாதிரி எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி இதோட முந்தியும் ரொம்ப நல்லா இருக்கும். முந்தியும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்க. அதுலேயே வந்து வயலட் கலர், ஒரு மாதிரி லைட் வயலட் மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல். இந்த கலர் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க அந்த டிசைனோட பார்க்கும்போது. இதுலேயும் உங்களுக்கு 2-3 கலர்ஸ் இருக்கு. எது வேணுமோ நீங்கள் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சாரியோட ப்ரைஸ் ஒன்லி 530 rupees, 530 rupees, வெறும் 530 ரூபா மட்டும்தான். அடுத்தது பிங்க். அதில் பிங்க் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு. எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். வெறும் 530 ருபீஸ். இது வந்து இது ஒரே ஒரு சாரீ தான் இருக்குது. இந்த சாரீ வந்து ஜஸ்ட் அது எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக தான் இது பர்ச்சேஸ் பண்ணோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த சாரீஸ் திருப்பி வாங்கணும், ஏன்னா இது அவ்வளோ நல்லா இருக்கு. நேரில் பார்க்கறதுக்கும் ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்கு. அந்த ஒயிட் வித் பிளாக்கு யாருக்கு வேணுமோ உடனே எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு இது ஒரு மாதிரி செக்ஸ் இருக்கிற மாதிரி மல்மல் காட்டன். மல்மல் காட்டனில் இவ்வளோ சாஃப்டான ஒரு மெட்டீரியல், அதே சமயம் நீங்கள் எவ்வளோ வாஷ் வேணாலும் தாங்கும் அந்த அளவுக்கு ஒரு மெட்டீரியல். இது ரொம்ப எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு இந்த சாரீ. இதுலயே வந்து எல்லோ கலர், கிரீன் கலர், எல்லா எந்த கலருமே நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லா கலர்ஸுமே அவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. அடுத்தது வந்து red colour, next blue with black. இதுக்கெல்லாம் நீங்கள் காமனாக எந்த பிளவுஸ் இருந்தாலும் இதோட மேட்சிங் பண்ணி போட்டுக்கலாம். பிளெயின் பிளவுஸ் அழகாக இருக்கும். பிளாக் கலர் பிளவுஸும் இதுக்கு போட்டுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும் பாருங்க. அடுத்தது பிங்க்கு, எல்லோ, எந்த ஒரு கலருமே நீங்கள் நல்லா இல்லைன்னு நினைக்க முடியாது. எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ உடனே எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு thanks friends.